Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தில் நம்ம பார்க்க போகிற படம் கேங்கர்ஸ். Sundar C, Vadivelu இவங்க கூட்டணியில் வந்திருக்கு. Sundar C இந்த படத்தை வந்து ஹீரோவாக நடித்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. Vadivelu மற்ற ஹீரோக்களோட நடிக்க Sundar C டைரக்ட் பண்ண எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட் காமெடியில். அதே மாதிரி Sundar சியும் Vadivelu காம்பினேஷனில் நடித்த எல்லா படங்களுமே காமெடியில் சூப்பர் ஹிட். 15 வருஷத்துக்கு பிறகு இந்த காம்போ திரும்ப இந்த படத்தில் வந்திருக்காங்க. Sundar சியும் Vadivelu அவங்க எப்படி இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய comedy இந்த படத்துக்கு வெற்றிக்கு வந்து இழுத்துட்டு போதா என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த படத்தினுடைய கதை என்னன்னா, ஒரு மில் டவுன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எய்டட் ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூலில் வந்து Catherine Tresa வந்து டீச்சராக இருப்பாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க அவங்களாம் அடிக்கடி காணாமல் போயிடுவாங்க. இவங்க வந்து எஸ்பி ஆஃபீஸுக்கு கம்ப்ளைண்ட் போட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ போலீஸ் ஆஃபீஸரை என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கிருந்த ஒரு போலீஸ் வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து பிடி வாத்தியார் ஆரம்பிப்பாங்க. Sundar C வருவார். ஆனால் அங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Vadivelu வந்து பிடி மாஸ்டராக இருப்பார். இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் நல்ல பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து இந்த பிடி வாத்தியாரை பர்மனெண்ட் பண்ணிடலான்னு ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் சொல்லுவாங்க. அந்த கரஸ்பாண்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மைம் கோபி, அருள்தாஸ். இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். இதை Sundar C கண்டுபிடிச்சி மாறு வேஷத்தில் வந்து ஒவ்வொருத்தையும் அடி துவம்சம் பண்ணுவார். இவர் எந்த கெட்டப்பில் வந்திருக்காரோ அதே கெட்டப்பில் Vadivelu அங்கே இருப்பார். அவர் எதுக்கு வந்திருப்பாருன்னா, Catherine Tresa லவ் பண்ணுறதுக்காக Sundar C போட்ட கெட்டப்பை அவரும் போட்டு வந்திருப்பாரு. அவருக்கு வந்து தெரியாது Vadivelu க்கு இந்த கெட்டப்பில் தான் Sundar C வந்திருப்பாருன்னு. இது கோஇன்சிடென்ட் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Vadivelu தான் அந்த கொலை பண்ணாருன்னு பிடிச்சிட்டு போவாங்க. அவங்களுக்கே தெரிஞ்சிடும் Vadivelu வந்து ஒரு comedy பீஸ் இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாருன்னு. இப்போ இந்த கொலைகாரன் யார் அப்படின்னு தேடிட்டு இருப்பாங்க. இப்போதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹரிஸ் பெராடி அவர் வந்து ஏற்கனவே செத்துட்டார் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய அண்ணன் அருள்தாசனுடைய அண்ணா அவரு செத்துட்டார்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் உயிரோட ஃபாரின்ல இருப்பார். அவங்களுடைய பையனை அடித்து Sundar C என்ன பண்ணுவாருன்னா கோமா கொண்டு போயிடுவார். இப்போ வந்து அவர் வந்து ஃபாரின்லேருந்து என்ட்ரி ஆகிறார். பெரிய உள்ள ஹரிஸ் பெராடி வந்த உடனே அவர் வந்து பிளான் பண்ணுவார். நம்ம தம்பிகள் ரெண்டு பேர்த்தையும் வந்து மாறு வேஷத்தில் அடித்தவங்க யார், நம்ம பையனை வந்து கோமாவை கொண்டுட்டு போனவங்க யார் அப்படின்னு அவர் வந்து முயற்சி பண்ணி Sundar C தானா அது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய மீதி கதையை. இந்த கதையில நிறைய டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் இருக்கு. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போனால் முழு கதையும் சொன்ன மாதிரி ஆயிரும். சரி, இந்த படத்துல Sundar C டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரே ஹீரோவாக நடிச்சிருக்காரு. டைரக்டரா Sundar C என்ன யோசிச்சிருக்காருன்னா, ஏற்கனவே பேய்களை வச்சு அரண்மனை 1 2 3 4ன்னு வச்சுட்டோம். அதே மாதிரி காமெடியில கலகலப்பு 1 2ன்னு பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம புதுசாக ஒரு ஜேனரை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் சில சமூக விரோதிகள் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சமூக பார்வையோட ஒரு கதையை நகர்த்தலாம்னு எடுத்திருக்காரு. எடுத்து ஃபர்ஸ்டாக பார்த்துருக்காரு. அவருக்கே பிடிக்கல, அந்த டீமுக்கு பிடிக்கல. ஐயோ இனிமேல் நமக்கு இந்த வே ஒத்து வராது, அதனால நம்மளுடைய வழக்கமான வே என்னன்னா கலகலப்பு மாதிரியான ஒரு படங்கள் எடுத்துட்டு நம்ம போயிட்டு இருப்போம் சேஃபா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல உட்காந்து இந்த கலகலப்பு மாதிரியே ஒரு கதையை பிளான் பண்ணியிருக்காங்க. கதையை பிளான் பண்ணி ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கனெக்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் Sundar சியினுடைய புத்திசாலித்தனம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் வந்து ஏற்கனவே Sundar சியினுடைய பல படங்களினுடைய தொகுப்பாக இருந்தாலும் அது கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் முடியல. ஆனால் அதை வந்து Vadivelu வந்து அங்கங்கே மேனேஜ் பண்ணி கொண்டுட்டு வராரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா sundarc ஒரு இயக்குனராக ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் ஒரு பெரிய செப்பரேஷன் கொடுத்துருக்காரு. செகண்ட் ஹாஃப் தான் நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஸ்ட் செலெக்ஷனில் sundarcயே வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவர் சட்டில்டாக பண்ணியிருந்தாலும் சில இடங்கள்ல அவருடைய ஹீரோக்கள் விஷால், ஆர்யா மாதிரி கொஞ்சம் ஃபைட்டிங் பண்ணணும்னு சொல்லி ஆக்ஷன் சீக்வன்ஸ் இறங்கியிருக்காரு. அது சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பயங்கர ஓவர் டூப்பாக இருக்கும். அவர் அடிப்பாங்க, அப்படி கை தடுப்பார், பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இரும்பு பைப்பை அப்படி வளையும். அது மாதிரி நம்ம sundarc பார்த்தது இல்லை இல்லையா, அது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு. ஜனங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா அடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணலான்ட்டு. அது மட்டும் இல்லாமல் Catherine Tres அவங்க தான் அந்த ஸ்கூலோடைய டீச்சராக வருவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தைரியமான பொண்ணு, அவங்க வந்து தப்பை தட்டி கேட்குறவங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க மூஞ்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க மூஞ்சில் வந்து பழைய அந்த அழகு, மெட்ராஸில் நடிச்சாங்க இல்லையா, அந்த அழகு எதுவுமே இல்லை. பார்த்தா ஒரு வறுமை தெரியுது, ஒரு முதிர்ச்சி தெரியுது. அவங்கள பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு பாவம் மாதிரி தெரியுது, Catherine Tres அவங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆர்டிஸ்ட் செலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மெனக்கடலை. அது மட்டும் இல்லாமல் முனிஷ்காந்த் இந்த படத்தில் கொண்டு வந்திருப்பாரு. முனிஷ்காந்த் வந்து இவருடைய ஏற்கனவே நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா முனிஷ்காந்துக்கு ஒரு தனி கெட்டப் இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், வந்தாவே சிரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து டயலாக் வாசிச்சுட்டு போகிற மாதிரியே வந்துட்டு இருப்பாரு. இது மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டுங்களை வந்து வச்சிருக்காரு. வச்சுட்டு பார்த்தா அவங்கள வந்து சரியாக பயன்படுத்த முடியல. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா கதையும் திரைக்கதையும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற செகண்ட் ஹாஃப் வேறையாக இருக்கிறதுனால தான். அது sundarc தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்னால அதை கனெக்ட் பண்ணியிருக்காரு. அந்த கனெக்ஷன் தான் இந்த படத்தினுடைய முழுசுமே. சார் ரைட் ஓகே. இந்த படத்தில் 15 வருடங்களுக்கு பிறகு sundarcயும் vadivelu சேர்ந்து நடிச்சிருக்காங்களா, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் vadivelu வந்து நிறைய இடங்களை கலக்கியிருக்காரு, நிறைய இடங்களை சிரிக்க வச்சிருக்காரு. அதுதான் இந்த படத்தில் மற்றவங்க எல்லாத்தையுமே உட்கார வைக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வின்னரில் வந்து பிரசாந்தும் vadivelu வந்து லவரோட வீட்டுக்குள்ளே போவார் பிரசாந்த். அதுக்கு வந்து அந்த நாய்க்கு பிஸ்கட்லாம் போட்டுருப்பாங்க. அந்த சீனை எப்போ பார்த்தாலும் நமக்கு சிரிப்பு வரும், எத்தனை முறை பார்த்தாலும். அது மாதிரி இதில் ஒரு சீன் இருக்குது. ஹரிஸ் பேராடி வந்து உள்ளே படுத்திருப்பாரு. அவர் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு sundarcயும் vadivelu plan பண்ணி போவாங்க. அந்த இடம் ரொம்ப பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதை நம்பி என்ன பண்ணிட்டாங்கன்னா இதே டுவர்ட்ஸ் கிளைமாக்ஸாக கொண்டுட்டு வந்து vadivelu வந்து ஒரு லேடி கெட்டப்லாம் போட்டு ஒரு தேட்டர் அட்மாஸ்பியரில் கொண்டு வந்திருப்பாங்க. அது பயங்கர லென்த்தாக இருக்குது. அதை கொஞ்சம் கட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த comedy இன்னும் ஒர்க் அவுட் ஆகி படத்தை வந்து கிரிப் ஆக்கிட்டு சரிடா ஓகே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நம்மளால் பார்த்து என்ஜாய் பண்ண முடியல, பட் செகண்ட் ஹாஃப் நல்லா பண்ணியிருக்காங்க, இதையாவது பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் அதை வந்து ரொம்ப லென்த் ஆக்கிட்டாங்க. படத்தினுடைய மொத்த நீளமுமே பெரிய லென்த்து. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாணி போஜன் அவங்க வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வருவாங்க. விமல் வந்து ஒரே ஒரு சீன் வந்துட்டு போவார். என்ன காரணம்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கதையும் திரைக்கதையும் முதல் பாதியில் வேற மாதிரி இரண்டாம் பாதியில் வேற மாதிரி இருந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால தான் sundarcயினுடைய படங்கள் வந்து comedy கேரக்டராக இருந்தாலும் அது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அது இந்த படத்தில் கொஞ்சம் அப்படியே தேங்கி தேங்கி நிற்கிது, தயங்கி தயங்கி நிற்கிது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் மேட்சில் ஜெயிச்சிட்டாங்க, அடுத்த மேட்சில் நம்ம ஜெயிச்சிருவாங்கன்னு பார்ப்போம், ஆனால் தோற்றுருவாங்க. அடுத்த மேட்ச் பார்ப்போம் ஜெயிச்சிருவாங்கன்னு, ஆனால் தோற்றுருவாங்க. அடுத்த மேட்சை பார்ப்போம் ஜெயிச்சிருவாங்கன்னு, ஆனால் தோற்றுருவாங்க. அது மாதிரி தான் இந்த படத்தை நீங்கள் போய் பாருங்கள். அடுத்த மேட்ச்சில் சிஎஸ்கே ஜெயிக்குதா தோக்குதானே தெரியாது, நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அது மாதிரி தான் அந்த படத்தினுடைய முடிவு இருக்கும். Mani Talks நேயர்களே, இந்த review உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.